எனக்கு அருமையானவர்களே, ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டு பதினாறிலே, நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்றான். நாம் பிரியமானவர்களே, தாவீது தன் மகன் சாலமோனை கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட இங்கு உற்சாகப்படுத்துகிறான். தாவீது தேவாலயத்தை கட்டவில்லை, ஆனால் கட்டுவதற்காக எல்லா விதமான ஆயத்தங்களையும் செய்தான். எல்லாவற்றையும் சவதரித்தான். தங்கம், வெள்ளி, மரங்கள், கற்கள், வெண்கலம், இரும்பு, வேலைக்காரர்கள், இன்னும் அநேக காரியங்களை போர் செய்து சமாதானத்தை கூட தன் மகன் சாலமோனுக்கு வைத்து போனான். எல்லாம் ஆயத்தமாய் இருந்தது. அவன் தன் மகனை நோக்கி இப்படியாக சொன்னான், நீ எழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும் வேளை இப்பொழுதே வந்திருக்கிறது, நீ ஆயத்தப்படு என்று சொன்னான். சாலமோனும் உடனே தன் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை கட்டினான். அது மிகவும் பிரம்மாண்டமான ஆலயமாக கட்டி எழுப்பப்பட்டது. அதே போலதான் கர்த்தர் உங்களை பார்த்தும் சொல்லுகிறார், நீ எழும்பி காரியத்தை நடப்பி என்று சொல்லுகிறார். அதற்காக எல்லா ஆயத்தங்களையும் கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நீங்கள் எழும்பி காரியத்தை நடப்பிக்க வேண்டும், அவ்வளவுதான். நாம் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வேலையை செய்யும் பொழுது கர்த்தர் அவருடைய வேலையை செய்ய ஆரம்பித்து விடுவார். தாவீதை போல எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு முன்பாக பயப்படுகிறவர்களுக்கு, அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம் அல்லவா? அவ்வளவு பெரிய நன்மைகளையும் ஆண்டவர் நீங்கள் வேலை செய்யும் பொழுது கொடுப்பார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய ரட்சிப்புக்காக நீங்கள் உங்களுடைய ஆலயத்தை கட்டுவதற்காக எல்லா காரியங்களையும் நடப்பிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். வேதம் சொல்லுகிறது ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறிலே, உங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறது என்று. உங்கள் சரீரத்தை கட்டுவதற்கு நீங்கள் தான் வேலை செய்ய வேண்டும். இங்கு பாருங்கள், தாவீது சாலமோன் இடத்திலே மூன்று காரியங்களை சொல்லுகிறான். ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டு பன்னிரண்டு பதிமூன்று போன்ற வசனங்களிலே, முதலாவது கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்ய கவனமாயிரு என்று சொல்லுகிறான். இரண்டாவது, நீ பலம் கொண்டு தைரியமாயிரு என்று சொல்லுகிறான். மூன்றாவது, பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று சொல்லுகிறான். நாம் இந்த மூன்று காரியங்களையும் செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய ஆலயமாகிய சரீரத்தை பரிசுத்தமாய் காத்துக் கொள்வார்.
ஒரே நேரத்திலே நாம் எல்லா காரியங்களையும் செய்துவிட முடியாது. ஆனால் நாம் பிராக்டிக்கலாக பார்க்கும் பொழுது ஒரு நேரத்திலே ஒரு வேலையை செய்யும் பொழுது கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுகிறார். நீ செய்ய வேண்டியதெல்லாம் எழும்பி காரியத்தை நடப்பிப்பதுதான். உங்களுடைய சரீரமாகிய ஆலயத்தை கட்டுவதற்கு நீங்கள் எழும்பி வேலை செய்ய ஆரம்பியுங்கள் பிரியமானவர்களே. எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் பரிசுத்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிய நம்முடைய செவியை கவனமாக சாய்க்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். ஆண்டவர் எப்பொழுதும் பேசும் பொழுது நான் பார்த்திருக்கிறேன், ஒரே ஒரு வார்த்தையை தான் சொல்லுவார். அதில் அவ்வளவு நன்மைகள் அடங்கி இருக்கும். நாம் ஒரே நேரத்தில் எல்லா வேலைகளையும் செய்ய முடியாது. ஒரு நேரத்தில் ஒரு வேலைதான் செய்ய முடியும் என்பதற்காக ஒரு வார்த்தையை ஒவ்வொரு நாளிலும் நமக்கு கொடுக்கிறார், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அதை பிடித்து கொண்டு நாம் காரியங்களை நடப்பிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு துணை நிற்பார். கர்த்தர் துணை நிற்க நீ காரியத்தை நடப்பிப்பாய். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. உங்கள் சரீரமாகிய ஆலயத்தை பரிசுத்தமாக கட்டுவாராக. ஏனென்றால் அவர் வந்து வாசம் பண்ண வேண்டுமே. நீங்கள் எழும்பி காரியத்தை நடப்பீங்கள். ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யப்பா. அவர்கள் சரீரமாகிய ஆலயத்தை கட்டுவதற்கு உதவி செய்யும்ப்பா, உதவி செய்யும். எல்லா விதமான கட்டுகளில் இருந்து உமது பிள்ளைகளை விடுவிப்பீராக. ஆண்டவரே, எல்லா அடிக்ஷன்ஸ்ல இருந்து உமது பிள்ளைகளை விடுவிப்பீராக. ஆண்டவரே, விட முடியாத பாவங்கள் எதுவாக இருந்தாலும் உமது பிள்ளைகளை இப்பொழுது விடுவிப்பீராக, விடுவிப்பீராக. வீடியோ கேம் வீடியோ கேம் என்று தன்னுடைய வீட்டாரை ஏமாற்றுகிற அந்த பொல்லாத பழக்கங்களிலிருந்து உமது பிள்ளைகளை விடுவிப்பீராக, விடுவிப்பீராக. அதன் நிமித்தமாக பாவம் குடும்பங்களுக்குள்ளே இறங்குகிறதப்பா, அப்பா சரீரங்களுக்குள்ளே இறங்குகிறதப்பா. உமது பிள்ளைகளை விடுவிப்பீராக, விடுவிப்பீராக. முழு நேரத்தையும் அதற்கென்று செலவழிக்காதபடி அவர்கள் காரியத்தை உம்முடைய துணையை கொண்டு நடப்பிக்க உதவி செய்யும் சுவாமி, உதவி செய்யும்ப்பா. ஆண்டவரே, தன்னுடைய சரீரத்தை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள உதவி செய்யும்ப்பா, உதவி செய்யும். இப்பொழுது இறங்குவீராக. பரிசுத்த ஆவியானவரே, அவர்களுக்குள்ளே இறங்குவீராக. புது காரியத்தை செய்வீராக. பரிசுத்தமாய் ஒவ்வொருவரும் மாறும்படியாக நீர் அவர்களை நிரப்புவீராக, நிரப்புவீராக. பரிசுத்த ஆலயங்களாக ஒவ்வொருவரும் கட்டி எழுப்பப்படுவார்களாக, எழுப்பப்படுவார்களாக.
இப்பொழுது இறங்கும் அப்பா, இப்பொழுது இறங்கும். பொல்லாத இச்சைகள், பாவ பழக்கங்கள், குடி பழக்கங்கள், சிகரெட் பழக்கங்கள், மனைவியை போட்டு அடிக்கிற பொல்லாத குணங்கள், கோபம், பொய் பேசுதல், எல்லா பாவத்தையும் எடுத்து போடுவோம்ப்பா, எடுத்து போடும். திரும்ப திரும்ப நான் செய்ததையே செய்கிறேனே, செய்த பாவத்தையே செய்கிறேனே என்று சொல்லுகிறவர்களை விடுவியும்பா, விடுவியும் சுவாமி, விடுவியும். இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிற்குள்ளேயும் ரட்சிப்பு வருவதாக, வருவதாக. அவர்கள் சரீரமாகிய வீட்டிற்குள்ளே ரட்சிப்பு வருவதாக, வருவதாக. பிள்ளைகளை நிறைய விடுவிக்கிறதற்காக உமக்கு நன்றி இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you friends. கர்த்தர் தாமே உங்களுடைய சரீரமாகிய வீட்டை கட்டுவாராக.